நவ பைரவர் ஸ்தலத்தை ஒரு யாத்திரையாக மேற்கொண்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சிங்க.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
ஒருவருடைய குலதெய்வ வழிபாடு ஜாதக தோஷங்களை நிவர்த்தி செய்யுமா?
குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக இருந்தால் தான் நம்ம வணங்க போகிற பாருங்க மற்ற தெய்வங்கள், அந்த மற்ற தெய்வத்தினுடைய அருளே நம்மளுக்கு கிடைக்கும். சார் பௌர்ணமி பௌர்ணமி போயிட்டு வரோம் சார், எங்கே சார் குலதெய்வம் ஒன்றும் அப்படி ஒன்றும் எனக்கு ஒன்றும் முன்னேற்றம் தரமாட்டேதான் சார் அப்படிங்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. எப்போதுமே குலதெய்வத்தை வணங்கும்போது தனியாக வணங்கக்கூடாதுங்க, குடும்பத்தோடு சென்று தான் வணங்கணும். நவபைரவர் வழிபாடு என்பது சாதாரண வழிபாடு இல்லைங்க. அதுவும் பைரவரை வணங்குறவங்களுக்கு எதிரிகளே கிடையாது. சிதம்பரத்தில் உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவர் முழுக்க முழுக்க ஆயுள் ஆரோக்கியம் செல்வ வளத்தை தருவார்.
ஜாதக தோஷம் இருப்பதை எப்படி கண்டறியலாம்?
நவகிரக தோஷ நிவர்த்திக்கு மிக முக்கியமான பரிகாரம்னு சொல்லும்போது நான் பரிந்துரைப்பது என்ன அப்படின்னா,
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய சந்தேகங்கள் இருக்கும். சில பேருக்கு ஜாதக ரீதியாக தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதற்கான சந்தேகங்கள் எல்லாம் ஜோதிடர் விஷால் விவர்தன் அவங்க கிட்ட தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நவகிரக தோஷத்துக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம்? இப்போ எல்லா கிரகங்களுக்குமே தோஷம் இருக்கும். ஸோ அந்த கிரகங்களுக்கு தோஷம் இருக்கும்போது என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
உண்மைதாம்மா. இது வந்து டோட்டலாகவே நவகிரக dosha nivarthi parikaram அப்படின்னு சொல்லுவாங்க. நவகிரக தோஷ நிவர்த்திக்கு மிக முக்கியமான பரிகாரம்னு சொல்லும்போது நான் பரிந்துரைப்பது என்ன அப்படின்னா, சூரியனார் கோயில் தான். ஆடுதுறைக்கு அருகில் உள்ள சூரியனார் கோயில்னு சொல்லுவாங்க. சூரிய நாராயண பெருமாள் கோவில்னு சொல்லுவாங்க. சூரியனுக்கு மிக முக்கியமான ஸ்தலமாக இருக்கக்கூடியது இந்த ஆடுதுறைக்கு அருகில், கும்பகோணத்திற்கு அடுத்து ஆடுதுறைக்கு அருகில் உள்ள சூரியனார் கோயில் என்பது நவகிரக தோஷ நிவர்த்திக்கு மிக முக்கியமான, அனைத்து கிரகங்களுடைய தோஷத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலம் என்று சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல சூரியன் நடுநாயகனாக இருப்பார். சூரியனை மையமாக கொண்டு அனைத்து கிரகங்களும் இருக்கும். அந்த இடத்துல குருவினுடைய பார்வையில் சூரியன் இருப்பார். மிக முக்கியமாக அந்த குருவினுடைய பார்வையில் சூரியன் வருவது என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. அந்த இடத்துல குரு நேர் எதிராக பார்ப்பார், அதை சுற்றி மற்ற கிரகங்கள்லாம் இருக்கும். அப்போ அந்த கோயில் என்பது ஒரு அற்புதமான நவகிரக தோஷ நிவர்த்தி பரிகாரம். இதை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையில பொதுவாக சூரியனார் கோயிலுக்கு செல்வாங்க. ஆனால் அது போன்ற அமைப்பு இல்லாமல் அவங்களுடைய ஜாதகத்தில், ஒவ்வொருடைய ஜாதகத்திலையும் சூரியன் எங்கே இருக்கின்றார்னு பார்க்கணும். சூரியன் எங்கே இருக்கிறார்னு பார்த்து அந்த கிழமையில, உதாரணத்திற்கு மேஷத்திலே விருச்சகத்திலே சூரியன் இருந்தார்னா செவ்வாயோட வீட்டில், அப்போ செவ்வாய்க்கிழமை. துலாமிலேயோ ரிஷபத்திலே இருந்தார்னா சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், அப்போ வெள்ளிக்கிழமையில. மிதுனத்திலேயோ அல்லது கன்னியிலோ இருந்தார்னா புதன்கிழமை, அப்போ புதன்கிழமையில. அதேமாதிரி சந்திரனுடைய வீட்டில் இருந்தார்னா உங்களுக்கு திங்கள் கிழமை. சூரியனுடைய வீட்டில் சூரியனை ஆட்சி பெற்று இருந்தார்னா ஞாயிற்றுக்கிழமை. அதே போல் உங்கள் தனுசு வீட்டில் அல்லது மீனத்தில் இருந்தார்னா வியாழக்கிழமையில. சனியுடைய வீட்டில் கும்பத்திலேயோ மகரத்திலேயோ இருந்தார்னா சனிக்கிழமையில. இது போன்ற நாட்களில் சூரிய ஹோரையில் மிக முக்கியமாக பார்க்கணும். சூரிய ஹோரையில் அந்த கிழமையை எடுத்துக்கணும். சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ துலாமில் சூரியன் இருக்கார். அப்போ எந்த வீட்டில் இருக்காரு? சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ வெள்ளிக்கிழமையில சூரிய ஹோரையில் சூரிய பகவானுக்கு வணங்கணும். அப்போ அந்த நாளில் அவங்க போகணும். ஆனால் பொதுவாக என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சூரியனார் கோயிலா ஞாயிற்றுக்கிழமையில வணங்கணுங்கிறாங்க. ஆனால் அப்படி செல்வதை விட இது போன்ற அமைப்பில் நான் பரிந்துரைக்கும் போது அங்கே முழுமையான பலனானது, முழுமையான அந்த பரிகாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுது. அப்போ சிறப்பாக வருது. அப்போ அந்த அவங்களுடைய ஜாதகத்தில் யாருக்கு அந்த தோஷம் இருக்கோ அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அப்போ அந்த நாளில் போங்க. அது சனிக்கிழமையாக இருக்கட்டும். ஏன்னா மகரத்திலோ கும்பத்திலோ சூரியன் தான் சனிக்கிழமையில் போனால் தான் அந்த பரிகாரம் படிக்கும். அப்போ அந்த நாளில் சென்று சூரிய பகவான் அங்கேயே பரிகார நிவர்த்திலாம் செய்கிறாங்க. அப்போ அந்த நாளில் சென்று சூரிய ஹோரையில் சூரிய பகவானுக்கு விளக்கேற்றும் போது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றத்தை, அந்த நவகிரக தோஷத்தை முழுமையாக நீக்கக்கூடிய ஒரு அற்புத ஸ்தலம்னு சொன்னால் நம்ம சூரியனார் கோயிலை சொல்லலாங்க.
ஒருவருடைய குலதெய்வ வழிபாடு ஜாதக தோஷங்களை நிவர்த்தி செய்யுமா? ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு குலதெய்வம் தான் முக்கியம் சொல்லுவாங்க.
நிச்சயமாம்மா. ஆமாம்மா, உண்மைதாம்மா.
ஒரு கடவுளை வேண்டும் போது உனக்கு முன்னாடி போய் நீ நிக்கிற இடத்துல நிப்பான் குலதெய்வம். உன்னோட குலதெய்வம் போய் முதல்ல அங்க பெர்மிஷன் கேட்கும் அப்படின்னு.
ஆமாம், அங்கே பர்மிஷன் உண்மைதாம்மா. அது சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது உண்மைதான், 100% உண்மை.
ஆ ஆ
அதாவது குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அது குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக இருந்தால் தான் நம்ம வணங்க போகிற பாருங்க மற்ற தெய்வங்கள், அந்த மற்ற தெய்வத்தினுடைய அருளே நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, குலதெய்வம் கோயிலுக்குன்னா அமாவாசைக்கு போங்க, பௌர்ணமிக்கு போங்க என்றெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. குலதெய்வத்தை வணங்குவதற்கென்று சில விஷயங்கள் இருக்குது. அவங்களுடைய குடும்ப தலைவரை நம்ம பார்க்கணும்.
நேரங்காலங்கள்லாம் இருக்கா?
நிச்சயமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓய்வு கிடைக்கும் போது எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவ் வருது, இப்போ நான் வந்து இப்போ கிறிஸ்துமஸுக்கு லீவ் விட்றாங்க, ரம்ஜானுக்கு லீவ் விட்றாங்க, அன்னைக்கு நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு போகிறாங்க.
ஓகே. ஆ
ஆனால் அப்படியெல்லாம் குலதெய்வத்தை நம்ம குலதெய்வத்துக்கு என்று நாளை ஒதுக்கி நம்ம செல்வது நல்லதுங்க. இன்னொரு பாயிண்ட்டு, குலதெய்வத்தை வணங்கும் போது அந்த குடும்பத்தினுடைய தலைவர், அந்த குடும்பத்தினுடைய தலைவர் எடுத்துக்கணும். அந்த குடும்ப தலைவர் அவரை எடுத்துக்கணும். இப்போ அவருக்கும் அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ அவங்கள எடுத்துக்கணும். வயதானவங்க அங்கே வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுடைய இதை எடுத்துக்கணும். இல்லைன்னா குடும்ப தலைவர் எடுத்துக்கலாம். அந்த குடும்ப தலைவருடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அந்த நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 20, 24, 26, 27, அதாவது தாராபலன் உள்ள நாட்கள்னு சொல்லுவோம். அது போன்ற நாட்களை நம்ம சூஸ் பண்ணணும். இன்னொரு பாயிண்ட்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பட்சின்னு சொல்லுவோம். அதாவது பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒன்று சொல்லுவோம். பஞ்சபட்சி சாஸ்திரம் படி அவங்களுடைய ஜாதகத்திற்கு அதிகார நாளாக இருக்கான்னு பார்க்கணும். பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது மிக முக்கியமான சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பட்சி வரும். அதாவது நம்ம சொல்லும்போது மயில் பட்சி, காகம் பட்சி, வள்ளூர் பட்சி, ஆந்தை பட்சி, இப்படி ஒவ்வொரு பட்சி நம்ம சொல்லுவோம். கோழி பட்சி இப்படி சொல்லுவோம். இது போல் அந்த பட்சிக்கு அதிகார நாள்னு சொல்லுவோம். அதிகார நாள்னா அந்த நாளில் மிக முக்கியமாக இவங்களுடைய ஆன்மா அற்புதமாக செயல்படக்கூடிய நாள், அந்த நாளை சூஸ் பண்ணணும். ஆனால் இது என்ன பண்ணுறாங்கன்னா, பொத்தாம் பொதுவாக அமாவாசை அமாவாசை நான் போகிறேங்க, பௌர்ணமி பௌர்ணமி போகிறேன்னு போகிறாங்க. ஆனால் அப்படி போகிறத விட இவங்களுக்கு தாராபலன், ஏன்னா நம்மளுக்கு தாராபலன் உள்ள நாட்களில், தாராபலன்னா இந்த நட்சத்திர நாள் இது போன்ற நாள்லையும் அவங்களுடைய பஞ்சபட்ச சாஸ்திரப்படி அவங்களுக்கு அதிகார நாள் இது போன்ற நாளில் போகும்போது தான் குலதெய்வத்தினுடைய முழு அருளையும் முழு அமைப்பையும் நம்ம பெற முடியும். ஆனால் அது போன்ற அமைப்பில் யாரும் செல்வது இல்லை. என்னகிட்ட வரக்கூடிய ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட நான் இந்த அமைப்பை தான் சொல்கிறேன். நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகணுமா என்னட்ட கேட்பாங்க, சார் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பலான் இருக்கோம், உங்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தோம், இப்போ நாங்கள் கிளம்பலான் இருக்கோம். உடனே நான் சொல்லுவேன், அம்மா உங்களுடைய குடும்பம், அது உங்கள் வீட்டுக்காரங்க, அவங்களுடைய ஜாதகம் சொல்லுங்கள், இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் இந்த தாராபலன் வருது, அன்றைய நாளில் பஞ்சபட்ச சாஸ்திரப்படி அதிகார நாளாகவும் இருக்குது, அந்த நாளில் போங்க குடும்பத்தோட. அப்போ அந்த நாளில் போயிட்டு வர தான் அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தொடர்ச்சியாக நிகழுது. ஆனால் சில பேர்லாம் சொல்கிறாங்க, சார் பௌர்ணமி பௌர்ணமி போயிட்டு வரோம் சார், எங்கே சார் குலதெய்வம் ஒன்றும் அப்படி ஒன்றும் எனக்கு ஒன்றும் முன்னேற்றம் தரமாட்டேதான் சார் அப்படிங்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. இவங்களுக்கு தாராபலம் நல்ல நாட்களும் பஞ்சபட்ச சாஸ்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சாஸ்திரம். அதனுடைய அதிகார நாளை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த மிகப்பெரிய வெற்றியை நம்மளுடைய வாழ்க்கையில் காணலாம்னு சொல்லலாமா?
சிறப்பு. இப்போ குலதெய்வத்தை கும்பிடுறதுக்கு நீங்க சொன்னீங்க, ஒரு குடும்ப தலைவனோட நட்சத்திரத்துல பார்த்துட்டு எப்படி இருக்கு, தாராபலன், பஞ்சபட்சி சாஸ்திரம் இதெல்லாம் பார்த்து போகணும்னு. குலதெய்வத்தை கும்பிட போறவங்க எப்படி போய் கும்பிடணும்? தனியா அந்த வீடு தலைவன் மட்டும் போய் கும்பிட்டா போதுமா, இல்ல அந்த குடும்பமே போய் கும்பிடணும்?
இல்லை, குடும்பத்தோட போகணுமா? குடும்பத்தோட போகணும். தன்னுடைய பங்காளிகள் இருக்காங்களான்னு பார்க்கணும். அவருடைய அண்ணன் தம்பிகள் இருப்பாங்க, அல்லது சித்தப்பா பங்கு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே குலதெய்வம் தான். அவங்கள்ட்ட போய் இவங்களுக்கு பேசணும். பேசி இல்லை அவங்க வரலைன்னா அவங்கள்ட்டேருந்து ஒரு 100 ரூபாய் காசாவது வாங்கிக்கணும். ஏன்னா நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன், நீங்களும் வரணும், உங்களால் வர முடியல, எனக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, 100 ரூபா கொடுங்க, நான் உண்டியலில் போட்டு வரேன் அப்படின்னு நம்ம அங்காளி பங்காளிகிட்ட சொல்லணும். சொல்லி அவங்களால வர முடியாவிட்டாலும் நம்ம அவங்கள்ட்டேருந்து அவங்களுடைய காசை நம்ம எடுத்துகிட்டு போகணும். எடுத்துகிட்டு போய் நம்ம உண்டியலில் போடணும். எப்போதுமே குலதெய்வத்தை வணங்கும்போது தனியாக வணங்கக்கூடாதுங்க, குடும்பத்தோடு சென்று தான் வணங்கணும். அதற்காக நேரம் ஒதுக்கி வணங்கி தான் ஆகணும். எவ்வளோ வேலைகள், பொழுதன்னைக்கு வேலை தான், 100 வயசு வரைக்கும் வேலை இருந்துட்டு தான் இருக்க போகுது. அப்போ நம்ம அதுக்குன்னு ஒரு நாளை ஒதுக்கி நம்ம வணங்குறது தான் நல்லதுங்க.
நவபைரவ வழிபாடு ஒரு மனிதருக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான உயர்வுகளையும் கொடுக்கும்?
நிச்சயமாக மிகப்பெரிய உயர்வு கொடுக்குமா. நவபைரவர் வழிபாடு என்பது சாதாரண வழிபாடு இல்லைங்க. அதுவும் பைரவரை வணங்குறவங்களுக்கு எதிரிகளே கிடையாது. எதிரிகள் இது துளியும் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு எதிரிகளை வந்து எதிரிகள் கடன் வம்பு வழக்கு நோயின்னு சொல்லுவோம். இதெல்லாம் முழுமையாக நிவர்த்தி செய்யக்கூடியவர் யாருன்னா பைரவருடைய அமைப்புங்க. அப்போ அந்த நவ பைரவருடைய வழிபாடுனா அது எங்கங்க சார் இருக்குது? அப்போ நவ பைரவர்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா 9 பைரவருடைய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா அது ஒன்றே சந்தேகம் இருக்கும்.
கண்டிப்பா சந்தேகம் இருக்கும்ல.
அதற்கான முழுமையான விளக்கத்தையே இப்போ நான் தரேங்க. அதாவது முதல்ல நம்ம வந்து இந்த பைரவருடைய கோயில்கள் எங்கே எங்கே இடைப்பட்ட இடத்துல இருக்குது அப்படின்னா, முக்கியமாக திருக்கோவிலூருக்கும் தஞ்சாவூருக்கும் இடையில இந்த இடத்துல தான் நவ பைரவர் ஸ்தலங்களானது இருக்குதுங்க. இதில் மிக முக்கியமாக நான் பார்க்கும்போது சிதம்பரத்தில் உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவர் நடராஜ பெருமானுக்கு பக்கத்திலே இருப்பாருங்க. அந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் முக்கியமான பைரவருங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பரியலூர்னு சொல்லுவாங்க. திருப்பரியலூர் எங்கே இருக்குது அப்படின்னா அது தற்போது பரசலூர்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் செம்பனார் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டரில் இருக்குங்க பரசலூர். அங்கே இருக்கிற பைரவர். அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்கொருக்கை, அதாவது இப்போ வந்து கொருக்கைன்னு சொல்கிறாங்க. அது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலேருந்து மணல்மேடு, மணல்மேட்டிலேருந்து கொண்டல் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க கொருக்கைங்கிற ஊர்.
அங்கே இருக்கிற சிவன் கோயிலில் உள்ள பைரவர் இந்த வழிபாடுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவழுவூரும்பாங்க. இதெல்லாம் இந்த அட்ட வீரட்டான தலங்களில் வரும். அட்ட வீரட்டான தலங்களில் இதெல்லாம் வரும். இதில் திருவழுவூர்னு சொல்லுவாங்க. திருவழுவூர் அப்போ தற்போது வழுவூர் என்று அழைக்கப்படுது. அது எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தொலைவில் எலந்தங்குடிக்கு அருகாமல் இருக்குது வழுவூர் அப்படிங்கிற கோயில். இந்த கோயிலில் உள்ள பைரவர். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா திருவிற்குடின்னு சொல்லுவாங்க. திருவிற்குடி எங்கே இருக்குன்னா மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் போகிற வழியில் கங்களாஞ்சேரி அப்படிங்கிற இடத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற திருவிற்குடி. இங்கே இந்த ஒரு கோயில் பைரவர் கோயில் இருக்குங்க. அதுக்கடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்கண்டியூர்னு சொல்லுவாங்க. திருக்கண்டியூர் எங்கே இருக்குன்னா திருவையாறு, தஞ்சாவூருக்கு பக்கத்தில் திருவையாறுக்கு அருகில் இருக்குது இந்த திருக்கண்டியூர். அந்த கோயிலில் உள்ள பைரவருங்க. அதுக்கு அடுத்து திருக்கடையூர், நம்ம சொல்லுவோம் திருக்கடையூர் அபிராமி அம்பாள் சொல்கிறோமா, அந்த கோயிலில் உள்ள பைரவர். இது இதே போல் திருவதிகை. திருவதிகைனா பண்ருட்டி தான் திருவதிகை. பண்ருட்டியோட இன்னொரு பேர் தான் திருவதிகை. அங்கே இருக்கிற பைரவர் கோயில். அதுக்கடுத்து திருக்கோவிலூர், திருக்கோவில் உள்ள பைரவர். இந்த 9 பைரவர் கோயிலை தான் நம்ம என்ன சொல்கிறோம், நவ பைரவர் ஸ்தலம்னு சொல்கிறோம். இதில் சிதம்பரத்தில் உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவர் முழுக்க முழுக்க ஆயுள் ஆரோக்கியம் செல்வ வளத்தை தருவார். அதுக்கடுத்து திருப்பரியலூர் அரசியலில் வெற்றி காண, அரசியல் எதிரிகள் இருக்காங்கல்ல அவங்களெல்லாம் ஜெயிக்க வைக்கிறவர் யாரு? இந்த பரசலூர் செம்பனார் கோயில் அருகில் உள்ள திருப்பரியலூர் உள்ள பைரவர். அந்த பைரவர் வணங்கும் போது அரசியலில் எதுலேயும் ஜெயம். அதை வந்து யாரு இந்த இவர் தராரு. திருக்கொருக்கை வந்து அழகும் அதிர்ஷ்டமும் தரக்கூடிய பைரவர் திருக்கொருக்கை, அதாவது கொருக்கையில் உள்ளது. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவழுவூர், கால்நடைகள்லாம் வைத்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கால்நடைகள் பெருக ஒரு வளர்ச்சியை காண உதவக்கூடிய பைரவர் யார் அப்படின்னா இந்த திருவழுவூர். திருவிற்குடி என்பது ஒருவர் தர்ம வழிகளில் அற வழிகளில் நடக்க உதவக்கூடிய பைரவர் யாருன்னா அவர். அதுக்கடுத்து திருக்கடையூர் வந்து அகால மரணம் நீக்கி ஆயுள் விருத்தி, ஆயுள் விருத்தியை தரக்கூடியவர் யாருன்னா அந்த பைரவர். அப்போ திருவதிகை, நம்ம கனமான வீடு கட்டிடுவோம், நிறைய வாஸ்து தோஷம் இருக்கும், ஆனால் வீட்டை மாற்ற முடியாது, அதை மாற்ற முடியாது, எங்கே செலவாகும்னு சொல்லுவோம். அப்போ வாஸ்து தோஷத்தை முழுமையாக நீக்கக்கூடியவர் யார்? இந்த திருவதிகை பண்ருட்டியில் உள்ள அந்த சிவன் கோயிலில் உள்ள பைரவர். ஏவல் பில்லி சூனியம் நிறைய அதனால் பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவர்களுக்கு நிவர்த்தி தரக்கூடிய கோயில் எது? இந்த திருக்கோவிலூர் பைரவர் கோயில். இந்த நவ பைரவர் ஸ்தலத்தை ஒரு யாத்திரையாக மேற்கொண்டாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சிங்க. இது ஒரு யாத்திரையாக எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய உறவினர்களோ அல்லது நண்பர்களோ சேர்ந்து ஒரு யாத்திரை போல இது எப்போ சார் மேற்கொண்டா நல்லது? அஷ்டமி, அதே போல் இந்த பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி, திருவாதிரை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், இது போல நடப்புள்ள நாளில் தொடர்ச்சியாக இதை ஒரு யாத்திரையாக மேற்கொண்டாங்கன்னா அற்புதமான பலன்கள் அவங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக பெற்றுக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லாங்க.
ஒருவருடைய ஜாதகத்துல கண் திருஷ்டி என்னன்னாலும் வந்து எந்த அடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படி சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, உண்மையில சொல்லுவாங்கம்மா.
ஆமா, கண் திருஷ்டிக்கும் தீய சக்தியும் வந்து அதனால வந்துட்டு ஏதாவது தோஷம் ஏற்படுமா அந்த ஜாதகத்துல?
ஆமாம்மா, நிச்சயமாம்மா. ஒரு திடீர்னு வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க. அவங்கள பாருங்க, நல்லா சாதாரணமாக இருந்தாங்க, திடீர்னு வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னு இவங்க அக்கம் பக்கத்துல நினைக்கிறாங்கல்ல, அப்பயே அங்கே கண் திருஷ்டி வந்துடும். அங்கேயே பார்த்தாங்கன்னா திடீர்னு அந்த வீட்டில் உடம்பு சரியில்லாம போயிடும்.
நினைச்சாலே வந்துருமா?
ஆமாம், பக்கத்தில் உள்ளவங்க நினைப்பாங்கல்ல, நல்லா தான் இது சாதாரணமாக தான் இருந்துட்டாங்க, திடீர்னு பார்த்தா நல்லா அது இதுன்னு கொண்டு வந்து இறக்குறாங்க, நல்லா பெரிய அளவில் வந்துட்டாங்க, வீட்டை கட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அப்பயே அங்கே கண் திருஷ்டி வந்துடும். அப்போ இது திடீர்னு பார்த்தா உடம்பு சரியில்லாம போயிடும். அந்த வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாம போயிடும், திடீர்னு ஏதாவது ஒரு விபத்து கண்டு நடக்கும், இதெல்லாம் நடக்கும் தான். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இதுதான். அப்போ கண் திருஷ்டியை முழுமையாக நீக்கிறதுக்கு நம்ம பொதுவாக என்ன செய்வோம், செவ்வாய் வெள்ளிக்கிழமையில திருஷ்டி சுற்றி போடுவோம். என்னென்ன செய்வோம், கடுகு, வரமிளகாய், கல்லுப்பு, அப்புறம் நம்ம வீட்டு வாசல் உள்ள மண், இதெல்லாம் எடுத்து நம்ம சுற்றி அடுப்பில் போடுவோம். அப்போ அது படபடன்னு இதாகும். அப்போ அந்த அளவுக்கு நம்மளுக்கு திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் இதை என்ன செய்கிறாங்கன்னா, முழுக்க முழுக்க எப்படி செய்யணும்னா, பொதுவாக ஏதாவது ஒரு நேரத்தில் செய்கிறாங்க. அப்படி செய்யக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில தான் அதிகமாக இதை வந்து செய்யணும். செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் தான் இந்த மாதிரி எதிரிகளை கண் திருஷ்டியை முழுமையாக அழிக்கக்கூடியவர். அப்போ செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை, அது இரவு பொழுதுல எப்போ செவ்வாய் ஹோரை வருது?
கண் திருஷ்டிக்கு செவ்வாய் உரை தான்.
நிச்சயமாக. ஏன்னா அது வந்து இரவு பொழுதுல வரக்கூடியதில் 8 to 9. அப்போ கரெக்டாக சரியாக 8 to 9 இந்த நேரத்தில் செவ்வாய் ஹோரையில் இதே பரிகாரம் தான், இதே காலங்காலமாக நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் தான். ஆனால் எந்த நேரத்தில் செய்யணும் அதுதான் நம்மளுக்கு முக்கியம். எப்போதுமே ஹோரையை பயன்படுத்தணும். ஹோரை அறிந்தவனை உரசாதே, பஞ்சபட்சி அறிந்தவனை பகைக்காதேன்னு ஒரு பழமொழி இருக்குது. பஞ்சபட்சி சாஸ்திரம் மிக முக்கியமாக நம்ம எல்லாருமே கற்றுக்கணும். அதே போல் ஹோரை அறிந்து செயல்படணும். அதில் நீங்கள் செவ்வாய் ஹோரையில் முழுக்க முழுக்க நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல மாற்றத்தை நிச்சயமாக விரைவில் நம்ம காணலாம். இதே போல் இந்த மிளகாய் யாகம் செய்யக்கூடிய ஒரு கோயில் இருக்குங்க. அது எங்கன்னா பிரித்தியங்கிற ஐயாவாடி, கும்பகோணம் ஐயாவாடி. ஏன்னா இந்த மிளகாய்க்கும் இந்த கண் திருஷ்டிக்கும் அந்த மிளகாய் ரெண்டுத்துக்கும் சம்பந்தம் வருதுங்களா? அந்த மிளகாய் யாகம் செய்யக்கூடிய கோயில் வந்து பிரித்தியங்கரா தேவி கோயில், ஐயாவாடின்னு சொல்லுவாங்க. கும்பகோணத்துக்கு மிக அருகில் உள்ள கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு அவசியம் போகணுங்க. அந்த கோயிலுக்கு வணங்கும் போது நிச்சயமாக பிரித்தியங்கரா தேவியை வணங்கும் போது கண் திருஷ்டி முழுமையாக நீங்கும். அப்போ அந்த வழிபாடுன்னு எடுக்கும்போது அந்த வழிபாடு நம்ம இருக்கும்பொழுதும் நிச்சயமாக இந்த கண் திருஷ்டியிலேருந்தும் இந்த தீய சக்தியிலேருந்தும் நம்ம ஒரு முழுமையான விடுதலை பெறலாம்னு சொல்லலாங்க.
ஒருவருடைய ஜாதகத்துல வந்து திருமண தடை நீங்க என்ன பரிகாரம் செய்யணும்?
நிச்சயமாம்மா. திருமண தடைக்கு மிகச்சிறந்த பரிகாரம், நிறைய பலிக்கக்கூடிய பரிகாரம்னு சொல்லி எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்திருக்குமா. திருமண தடை ஒரு ஜாதகத்தில் எதனாலமா ஏற்படுது? பொதுவாகவே ராசி லக்னத்திற்கு 2, 7, 8ஆம் இடம்னு சொல்லுவோம். ராசிக்கோ லக்னத்திற்கோ 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், இது போன்ற இடங்களில் சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த 4 கிரகம் ஏதாவது ஒரு கிரகம் அமர்ந்துருச்சுன்னு வச்சுக்கலாம், திருமணத்தில் கடுமையான தடை தாமத்தை கொடுத்துருவாருமா. ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா 33 வயசு வரைக்கும், 34 வயசு வரைக்கும் பெண்களுக்கே திருமணம் ஆகாமலாம் இருக்குது. இதுக்கெல்லாம் மிக முக்கியமான காரணம் இந்த பாவகங்களுடைய இருப்பு தாமா. அப்போ இதற்கு மிக முக்கியமாக நம்ம எந்த பரிகாரத்தை எடுக்கணும்? சுக்கிர பகவானை தான் பிடிக்கணும். சுக்கிர பகவான், சுக்கிரன்னா யார்? களத்திரக்காரகன், தாம்பத்தியத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ அவரை நம்ம வணங்கும் போது நிச்சயமாக நல்ல மாற்றம் வரும். இதற்கு நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான பரிகாரம் சுக்கிரனுக்கு உகந்த மொச்ச பயிருங்க. அந்த மொச்ச பயிர் 6 எண்ணிக்கையில் பிங்க் கலர் துணியில், சின்ன சின்னதாக பிங்க் கலர் துணி இருக்குது பாருங்க, அதில் 6 மொச்ச பயிரை கட்டிக்கணும். அதாவது சுக்கிரனுடைய வருடங்கள் 20 வருடம், சுக்கிரன் தசை நடத்துறது 20 வருடம். அப்போ 20 பொட்டலமாக அதை கட்டிக்கணும். 6 6 மொச்ச பயிரை வச்சு சின்ன சின்ன பிங்க் கலர் துணியை கட் பண்ணி அதை வச்சு பெரிய பிங்க் கலர் துணியில் அதை வச்சிடணும். வச்சு அதை ஒரே முடிச்சா போட்டுடணும். அதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம தலையணைக்கு அடியில் வச்சு படுக்கணுங்க. மற்ற நாட்களில் எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். இதே போல் 20 வாரம் தொடர்ச்சியாக நம்ம மொச்ச பயிரை தலைக்கு அடியில் வச்சு படுத்து, அதற்கு பிறகு சுக்கிரன் வந்து நீர் கிரகம். அப்போ நீரில் அந்த முடிச்செல்லாம் அவுத்து அது எல்லாமே துணி ப்ளஸ் வந்து அந்த மொச்ச பயிர் எல்லாத்தையுமே நம்ம அந்த அது ஓடுகின்ற நீரில் ஓடணும். குட்டையில் கொண்டு போய் விட்டுறக்கூடாது. எங்கேயாவது ஓடுகின்ற நீரில், ஆறு, கடல் இது போன்ற ஓடுகின்ற நீரில் கொண்டு போய் நம்ம அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த பரிகாரம் ஒரு பலிக்கக்கூடிய பரிகாரமாக, சக்ஸஸ்ஃபுல் பரிகாரமாக இருக்குங்க. இந்த பரிகாரம் செஞ்சு நிறைய பேருக்கு விரைவில் திருமணம் கைகூடி இருக்குங்க. இது இல்லாமல் திருமணம் கைகூடுறது நிறைய பரிகார ஸ்தலங்கள் இருக்குது. அது போன்ற ஸ்தலங்களுக்கும் அவங்க சென்று வரலாம். மேலும் நம்ம சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு உகந்த முக்கியமான கோயில்னா கஞ்சனூர். அதாவது கஞ்சனூர் எங்கே இருக்குன்னா ஆடுதுறைக்கு அருகில் இருக்குது. கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஆடுதுறை, ஆடுதுறைக்கு அருகில் கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலம்னு சொல்லுவோம். அங்கே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளிக்கிழமையில போகிறாங்க, சுக்கிரனை வணங்குறாங்க. ஆனால் அந்த ஹோரையை பார்த்து போகிறதே இல்லை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே பொதுவாக போகிறாங்க. ஆனால் பொதுவாக போகிறத விட ஹோரை பார்த்து போனாங்கன்னா நல்லது. அது எப்போ சார் வருது சுக்கிர ஹோரை? காலையில் 6 to 7. எப்படி சார் காலையில் போக முடியும்? ஆனால் என்ன பண்ணுறது, போகலாம். காலையில் 6 மணிக்கெல்லாம் கோயில் திறந்துடுறாங்க. ஆனால் 6 to 7 சென்று வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரில் சென்று சுக்கிர பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரும்போது முழுமையான ஒரு சக்ஸஸ்ஃபுல் அமைப்பாக அது கிடைக்கும்னு சொல்லலாம். ரொம்ப தூரம் என்னாலலாம் போக முடியாதுங்க சார், நான் எங்கள் ஊரில் இருக்கேன், எங்கே சார் நான் தூரம் போக முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க, கொஞ்சம் வசதி வாய்ப்பு இல்லாதவங்க என்ன செய்யலாம்னா, அவங்களுடைய ஊர்லேயே பெருமாள் கோயில் இருக்கும். எல்லா ஊர்லேயும் பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் உள்ள மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம், சுக்கிரனுடைய நம்பர் என்ன? 6. 6 நெய் தீபம் ஏற்றி வெள்ளிக்கிழமை அதே சுக்கிரஹோரை தான் காலையில் 6 to 7 மெனக்கெட்டு தான் போகணும். காலையில் எழுந்திரிக்க முடியல சொல்ல முடியாது. காலைல 6 to 7 மெனக்கெட்டு போய் அந்த நெய் தீபம் ஏற்றி தொடர்ச்சியாக வழிபட்டு வரும்போது நிச்சயமாக ஒரு திருமண தடை முழுமையாக நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையில் சுபிட்சத்தை பெறலாம்னு சொல்லலாமா.
ஒருவருடைய ஜாதகத்துல வெற்றி, செல்வ வளர்ச்சி, இதுக்கெல்லாம் என்ன பரிகாரங்கள் செய்யணும்? இந்த ஜாதகக்காரர் இதை செய்தா போதும், இந்த ஜாதகக்காரர் இதை வழிபட்டா போதும், இந்த கடவுளுக்கு இந்த கோவிலுக்கு போனா போதும், இந்த விஷயங்கள் பண்ணுனா அவருக்கு எப்பவுமே வெற்றி கிடைக்கும், எப்ப எல்லா இடத்துலையுமே செல்வ வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஏதாவது இருக்கா?
ஆமாம்மா, நிச்சயமாக உண்டுமா. ஒரு ஜாதகத்தில் வெற்றி, வெற்றி ஸ்தானம் அப்படி சொல்லுவோம். உபஜய ஸ்தானம், வெற்றி ஸ்தானம். எதை எடுத்தாலும் கீர்த்தி புகழ் ஸ்தானம்னு சொல்லுவோம், வீரிய ஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது பராக்கிரமம், தன்னுடைய சகோதர உறவுகளால் பார்த்தீங்கன்னா தம்பி உடையான் பகைக்கு அஞ்சான் அப்படி சொல்லுவாங்க. அப்போ அந்த மாரி அந்த மூன்றாம் இடத்தை தான் நம்ம பலப்படுத்தணுங்க. மூன்றாம் இடம் தான் வீரியஸ்தானம், விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ அந்த மூன்றாம் அதிபதி ஒவ்வொரு லக்னத்துக்கு யாருன்னு பார்க்கணும். உதாரணத்திற்கு மேஷ லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்களா, மூன்றாம் அதிபதி யாரு? புதன். அப்போ யாருடைய வழிபாடு எடுத்துக்கணும்? விஷ்ணு வழிபாடு, பெருமாளுடைய வழிபாடு எடுத்துக்கணும். ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்காங்களா, மூன்றாம் அதிபதி யாரு? சந்திரன். அப்போ அம்பாளுடைய வழிபாடு, அம்பிகையை தொடர்ச்சியாக வணங்கி வரணும். அப்போ அவங்களுக்கு ஒரு வெற்றியானது கிடைக்குது. மிதுன லக்னத்தில் பிறந்திருக்காங்களா, சிவபெருமானை வணங்கணும். ஏன்னா சூரியன் மூன்றாம் அதிபதி வருவார். கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்களா, அதே பெருமாளுடைய புதன், புதனுடைய ஆதிக்கம் பெருமாளுடைய வழிபாடை தொடர்ச்சியாக அவங்க எடுத்துக்கணும். சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்களா, மகாலட்சுமியுடைய வழிபாடு எடுத்துக்கணும். மகாலட்சுமியுடைய வழிபாடை தொடர்ச்சியாக எடுக்கும்போது அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காங்களா, அவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக வர்றாரு விருச்சகம் செவ்வாய். அப்போ அந்த முருகப்பெருமான தொடர்ச்சியாக வணங்கும் போது ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பானது அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதே போல் நீங்கள் துலாம் லக்னத்தில் பிறந்த மூன்றாம் அதிபதியார் குரு பகவான், தட்சிணாமூர்த்தியின் வழிபாடு, குருவினுடைய வழிபாடை தொடர்ச்சியாக எடுக்கும்போது நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பானது அவங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். விருச்சக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக யார் வரா?
சனி பகவான் வராரு. அப்போ சனி நாயனத்தை குலதெய்வ வழிபாடு, இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்க குலதெய்வ வழிபாடு தொடர்ச்சியாக மேற்கொண்டாலே அவங்க எந்த ரூபத்திலும் வெற்றி பெறலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ வெற்றியை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதே தனுசு லக்னத்தில் பிறந்திருக்காங்க, மூன்றாம் அதிபதி அதே சனி பகவான் தான். இவங்களும் குலதெய்வம் காவல் தெய்வங்களை வணங்கி வரும்போது நல்ல மாற்றங்களை தரும். மகர லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி யாரு? குரு பகவான். அப்போ இவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வரும்போது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியானது கிடைக்கும்னு சொல்லலாம். கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக செவ்வாய் பகவான். அப்போ மலை மீது உள்ள முருகனை வணங்கணும். இவங்க வந்து மலை மீது உள்ள முருகன் போல. ஏன்னா மேஷ வீடு மலை ராசி, அதனுடைய அதிபதி செவ்வாய். மலை மீது எந்த மலையாக இருந்தாலும் சரி, மருதமலை, திருத்தணி, பழனி, எந்த மலையாக இருந்தாலும் மலை மீது உள்ள முருகனை வணங்கி வரும்போது நிச்சயமாக இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றமானது ஏற்படும் சொல்லலாம். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மூன்றாம் அதிபதியாக ரிஷபம், அப்போ சுக்கிர பகவான். அப்போ மகாலட்சுமியுடைய வழிபாடு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியையும் ஜெயத்தையும் தரும்னு சொல்லலாமா.
ஜாதக தோஷம் இருப்பதை எப்படி கண்டறியலாம்?
நிச்சயமாக கண்டறியலாமா, நீங்களே கண்டறியலாம். அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்க கண்டறியலாம். அதற்கு மிக ஒரு எளிமையான அமைப்பை நான் சொல்லிடுறேன். அதாவதுங்க, உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கிரகங்கள்லாம் நன்மை செய்ய வேண்டிய கிரகங்கள்னு பார்க்கணும். அந்த கிரகங்கள்லாம் என்ன ஆகும்? பாவத்துவம் அடைந்திருக்கும். நன்மை செய்ய வேண்டிய கிரகங்கள் கெட்டு போயிருக்கும். தீமை செய்ய வேண்டிய கிரகங்கள் பலமாக இருக்கும். இதுதான் அந்த ஜாதகத்தில் கடுமையான தோஷத்தை ஏற்படும். அதேமாரி நல்ல பாவகம்னு சொல்லுவோம். நல்ல பாவகம் என்னது? இந்த ரெண்டாம் இடம் தான் தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். இந்த ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகம். தொடர்ச்சியாக நம்முடைய பாட்டன் வழியிலேருந்து ஒரு நல்ல வளர்ச்சியாக இருக்கும் பாருங்க, அதற்கு ஐந்தாம் இடம். அப்போ இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், இந்த ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம், இந்த 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 11ஆம் இடம் லாபஸ்தானம். அது நல்ல பாவங்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்டிருக்கும். எப்படி பாதிக்கப்பட்டிருக்கும்? பாவகரத்தில் இருப்பால் அல்லது பார்வையால். இது போன்ற அமைப்பில் இருந்ததுன்னா, உதாரணத்திற்கு ரெண்டாம் இடத்துல சனி, செவ்வாய், ராகு, கேது, இது போன்ற 7ல் சனி இருக்கிறது, எட்டாம் இடம் என்கின்ற மாங்கல்ய ஸ்தானத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பாவகரம் அமர்வது, இது போன்ற அமைப்பு பாவகரத்துடைய ஆதிக்கம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்கும்? வலிமையாகவும் சுபகனுடைய ஆதிக்கம் மிகவும் குறைவாக இருந்தாலே அந்த ஜாதகத்தில் கடுமையான தோஷங்களில் உள்ள ஜாதகம்னு நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாமா.
கண்டிப்பா. ஸோ தோஷங்களும் பரிகாரங்களும் எப்படி பண்ணணும், எந்தெந்த கோயில் பண்ணணும், எந்தெந்த ஹோரையில போய் எந்தெந்த கடவுளை வணங்கணும் அப்படிங்கிறத சிறப்பாக தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்மா.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.